அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம ஒரு 2 சென்ட்ல ஒரு வீடு வந்திருக்குதுங்க. அதுவும் கூத்தம்பாளையத்துக்குள்ளைங்க. ஸோ அமுதராணி கல்யாண மண்டபத்தை தாண்டி இந்த வீடு இருக்குதுங்க. 1.75 சென்ட்டுங்க. இந்த வீட்டின் விலை 38 லட்சங்க. இந்த வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நான் உங்கள் வெங்கடேஷ் பேசுகிறேன், திருப்பூர் ரியல் எஸ்டேட் யூடியூப் சேனல்லேருந்துங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ஆல் என்ற ஆப்ஷன் வச்சு கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இதுதான் அந்த வீடுங்க. வடக்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க. நேராக கூத்தம்பாளையம் இருந்தீங்கன்னா அமுதராணி கல்யாண மண்டபத்துக்கிட்ட இருக்குதுங்க. வாங்க, இந்த வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய கேட் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ கேட் பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ. ஸோ போர்ட்டிகோவில் 4 சீட்டர் கார் தாராளமாக நிறுத்திக்கலாங்க. பாருங்க, உங்களுக்கு நல்லா இருக்குது. 4 சீட்டர் கார் தாராளம் நிறுத்தலாம். அதே மாதிரி போர் போட்டு கொடுத்துட்டாங்க, தண்ணி தொட்டி கட்டி கொடுத்துட்டாங்க. வெளியே வந்து அவுட்ரு பாத்ரூம் இந்தியன் டைப்பில் டாய்லெட் வச்சு கொடுத்துருக்குறாருங்க. ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு மெயின் டோர் தேக்கில் செஞ்சுருக்காருங்க. சைடில் இடம் விட்டுருக்காருங்க காத்தோட்டத்துக்கு. இப்போ பாருங்க, உங்களுக்கு இந்த வீட்டுடைய ஃபுல் வியூ கிடைக்கும். போர்ட்டிகோடது உள்ள என்ட்ரன்ஸ் ஆனாவே 10க்கு 16ங்கிற சைஸில் ஹால் கொடுத்துருக்காருங்க. மேலே ஃபால் சீலிங், டிவிக்கான கபோர்டுங்க, பூஜை ரூமுக்கான கபோர்டும் செட் பண்ணி வச்சுட்டாருங்க. ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. அதே மாதிரி கிச்சன் 6க்கு 8ங்கிற சைஸில் பண்ணியிருக்கிறாருங்க. கபோர்டு ஒர்க்கு எல்லாமே பண்ணிட்டாருங்க. நல்லா இருக்குது. எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காருங்க. டைல்ஸ் முதற்கொண்டு எல்லாமே ஒட்டிட்டாருங்க. உள்ளே போனாவே இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் பண்ணியிருக்கிறாருங்க. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காருங்க. நல்லா இருக்குதுங்க. சூப்பராக பண்ணியிருக்காருங்க. வீடெல்லாம் வேலையெல்லாம் நல்லா முடித்து நீட்டாக கதவெல்லாம் வச்சுருக்காருங்க. அதே மாதிரி இதுக்கு அட்டாச் பாத்ரூம் ரொம்ப நீளமாக கொடுத்துருக்காருங்க. வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்டு எல்லாமே செட் பண்ணிட்டாருங்க.
அதே மாதிரி இன்னொரு பெட்ரூம் 10க்கு 10ங்கிற சைஸில் கொடுத்துருக்காருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூம் ரெண்டுமே 10க்கு 10ங்க. ஒன்று அட்டாச் கொடுத்துருக்காருங்க, ஒன்று வெளியே கொடுத்துருக்காருங்க. மொத்தம் 38 லட்சம் சொல்கிறாருங்க. ஃபிக்ஸடு இல்லை, பேசிக்கலாங்க கண்டிப்பாக. ஸோ தொடர்ந்து இந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கங்க. நன்றி.